B N S criminal conspiracy, அதாவது மர்டருக்கான செக்ஷனும் கூட்டா சேர்ந்து சதி செய்து ஒருத்தரை கொலை செய்யறதுக்கான செக்ஷன்ஸும் இதில் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது அவர் வந்து தொழுகையை முடிச்சுட்டு வராரு. வரும்போது மதிய வேலையில வந்து four nought seven tipper lorry ரகமுள்ள ஒரு லாரியால இடிச்சு அவர் வந்து ஸ்பாட் அவுட் ஆகுறாரு அந்த இடத்துல. ஸோ பார்க்கும்போது வந்து ஸோ இவங்க எல்லாம் கூட்டி சதி செய்யும் போது இந்த மாதிரி உன் டிப்பர் லாரி எனக்கு வேணும் இவரை கொலை பண்றதுக்கு அப்படின்னு போய் கேட்கும்போது அவர் அவர் லாரியை கொடுக்குறாரு. கொடுக்கும்போது அந்த இடத்துல என்ன பண்றாரு அப்படின்னா, ராமநாதபுரத்துல இருந்து காசிநாதன் அப்படிங்கிற ஒருத்தரை ஹையர் பண்றாங்க. என்ன மணி எந்த பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸாக இருந்தாலும் எவிடன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கும் பட்சத்தில் பல அரசியல்வாதிகள் உள்ள போய் உட்காந்துட்டு தான்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள் இணைந்திருக்காங்க. அவங்களோட தான் நம்ம உரையாட போறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் பக்கத்தில் jabagar ali அப்படின்றவர் வந்து அதிமுகவை சேர்ந்தவர், கவுன்சிலராக இருக்காரு. சமூக செயற்பாட்டுகளில் ஈடுபட்டு இருக்காரு. கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடிட்டு இருந்த அவரை வந்து ஒரு டிப்பர் லாரி விட்டு அடிச்சு கொன்னுட்டு அதை வந்து சந்தேக மரணம் அப்படின்ற அடிப்படையில் வந்து மாற்றி அதன் பிறகு போலீஸ் விசாரணையில் வந்து இல்லை அது வந்து திட்டமிட்ட படு*கொலை அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. இந்த கொலையை வந்து எப்படி பார்க்குறீங்க?
இந்த ஒரு விஷயம் எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, நம்ம நிறைய அவரோட அதை பார்த்துருப்போம், தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருந்திருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் அவரே வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருப்பாரு அந்த இடத்துல.
ஆமாம்,
என்னென்னு சொல்லி வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருப்பாருன்னா, அதாவது யாருக்கு மேலே அவருக்கு சந்தேகம் இருக்கோ அவங்க பேரை சொல்லி அவர் போஸ்ட் பண்ணியிருப்பார். அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நீதியை நீதித்துறையை வந்துட்டு நான் முழுமையாக நம்பி சட்ட ரீதியாக எல்லா நடவடிக்கையும் நான் உள்ளே இறங்கி பண்ணிட்டு இருக்கேன், சீக்கிரம் இதுக்கான பதில்கள் எல்லா இடத்துல இருந்து கிடைக்கணும், இல்லைன்னா அவங்க எல்லாத்தையும் சுரண்டிட்டு வெறும் நிலத்தை தான் விட்டு வைப்பாங்க, அப்போ ஆக்ஷன் எடுத்து என்ன பிரயோஜனன்ற மாதிரி அவர் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டே இருந்திருப்பார். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஒரு காமன் பீப்புளே இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் ரோட்ல யாருக்கா ஏதாவது நடந்தால் கூட நம்ம என்ன பண்ணுவோம், பார்த்தும் பார்க்காத மாதிரி நமக்கு எதுக்கடா வம்பு, நம்ம குடும்பத்துக்கு என்ன ஆகிட போது நம்ம போயிடுவோம், இல்லை வீடியோஸ் எடுத்துகிட்டு போயிடுவோம். அதையும் தாண்டி சோஷியல் ஆக்டிவிஸ்டாக வர்றது ஒரு பெரிய விஷயம். அதையும் தாண்டி இந்த விஷயம் எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, சரி ஒரு ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட் எந்த ஒரு பின்புலமும் இருக்காத ஒரு பர்சன் போராடுவாங்க, அவங்களுக்கு நிறைய த்ரெட்டனிங் வரும், எல்லாமே ஓகே. இது ஈவன் தோ நீங்கள் சொன்ன மாதிரி அவர் ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டி எக்ஸ் counsellor வேறு, அது மட்டும் இல்லாமல் அம்மெச்சூர் கபடி அணியோட தலைவராக இருந்திருக்காரு. ஸோ லோக்கலில் ஒரு பெரிய பொலிட்டிக்கல் வைஸ் ஆகட்டும் இல்லை ஒரு ஃபேம் உள்ள ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்டான பர்சனாக தான் அவர் வந்து பார்க்கப்பட்டிருக்காரு. அந்த இடத்துல ஐம்பத்தி எட்டு வயசு அவருக்கு பார்க்கப்பட்டிருக்காரு. சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் இது ரொம்ப சஸ்பீஷியஸ் டெத்துன்ற மாதிரி தான் ஒரு விஷயம் நடந்தது. சஸ்பீஷியஸ் டெத்துன்றதே செகண்ட் கொண்டு வரப்பட்ட விஷயம் தான். ஃபர்ஸ்ட் ஒரு ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட்ல அவர் இறந்துட்டார் அப்படின்னு முடிக்கப்பட வேண்டிய முடிக்கப்பட்டிருக்க வேண்டிய ஒரு கேஸ் வந்துட்டு ரெண்டு செக்ஷன்ஸ் அதுக்கப்புறம் ஃபைல் பண்ணாங்க இதில். அதாவது section one nought three murder and section sixty one clause two of B N S criminal conspiracy, அதாவது மர்டருக்கான செக்ஷனும் கூட்டா சேர்ந்து சதி செய்து ஒருத்தரை கொலை செய்யறதுக்கான செக்ஷன்ஸும் இதுல ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு.
இது எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? முதல்ல வந்து விபத்து அப்படின்னு தான் முடிவாகுது. அதன் பிறகு எப்படி காவல்துறை கண்டுபிடிக்கிறாங்க?
ம் விபத்துன்னு சொல்றாங்க இல்லையா?
ம்.
ப்ளஸ் இவர் சொன்ன ஒரு ஒரு வீடியோ ஒரு விஷயம் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும், அது வந்து நமக்கு இப்போ செக்ஷன்ஸ் ஃபைல் ஆனப்புறம் எஃப்ஐஆர் ஃபைல் ஆனப்புறம் ஒரு பெரிய ப்ரூஃபாக அந்த இடத்துல பார்க்கப்படும். இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது அவர் வந்து தொழுகையை முடிச்சுட்டு வராரு. வரும்போது மதிய வேலையில வந்து four nought seven tipper lorry ரகமுள்ள ஒரு லாரியால இடிச்சு அவர் வந்து ஸ்பாட் அவுட் ஆகுறாரு அந்த இடத்துல. ஸோ பார்க்கும்போது வந்து ஜென்ரல் ஹைஸ்க்கு பார்க்கும்போது இது வந்து ஒரு நேச்சுரல் டெத்து அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
நார்மலா ஒரு விபத்து. ஓகே.
அவர் ஹாஸ்பிட்டல் அங்கே இருக்க கவர்மெண்ட் ஜிஹெச்ல போய் இது பண்றாங்க. போஸ்ட்மார்ட்டம் போகும்போது அவங்க ஒய்ஃப் என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா இது வந்து இயற்கையோ மரணம், அதாவது ஆக்சிடென்ட் வழி நடந்த ஒரு விஷயம் கிடையாது, பக்கா பிளான்டான ஒரு விஷயம்னு சொல்லி அவங்க ஒரு விஷயத்தை ஓப்பன் அப் பண்றாங்க. அவங்க ஒய்ஃப் பேர் மரியம். அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஹாஸ்பிட்டல் இந்த ப்ரொசீடிங்ஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது பக்கத்துல இருக்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ஸ்ல போயிட்டு அவங்க ஒரு ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை வந்து அவங்க சொல்றாங்க. அந்த இடத்துல இருந்து தான் இது வந்து ஏன் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பின ஒரு டேர்னிங் பாயிண்ட் அவங்க ஒய்ஃப் தான் அந்த இடத்துல இருந்திருக்காங்க. அவங்க போயிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்துட்டு, கண்டிப்பா என்னோட ஹஸ்பண்ட் ஆக்சிடென்ட்ல சாகலை, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு தெரியும். அதாவது அவரும் அதில் சொல்லியிருப்பாரு, ஆர்ஆர் குரூப்ஸ், அதாவது ராச ராசு ராமையா அப்படிங்கிற ரெண்டு பேர், அவங்க வந்து துளையானூர் வளையன் வயல் அதை சார்ந்தவங்க. அங்க வந்து ஆர்ஆர் குரூப்ஸ்னு ஒரு பெரிய கனிம வளம் மைன் மைன் அது அந்த பிசினஸ் பண்ற ஒரு பர்சன்ஸ், அவங்க தான் இந்த கொள்ளைக்கு காரணம், அவங்க தான் இந்த கொள்ளைக்கு உடந்தை அப்படிங்கிறது தான் அவரோட கீப் ஆன் கொடுத்த வாய்ஸஸாக இருக்கு.
மைன் கம்.
ஸோ அவங்க ஒய்ஃப் இதே தான் போய் வலியுறுத்தி என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அவங்க தான் ரீசன். உடனே போலீஸ் கேட்பாங்கல்ல, எப்படிங்க அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்றீங்க நீங்க அப்படின்னும் போது அவங்க சொல்லியிருக்காங்க, இல்லை என் ஹஸ்பண்ட் என்கிட்ட வந்து ஆஃபன் சொல்ற விஷயம் இதுதான், அந்த R R groups Rasu and Ramaiah என்ன சொல்லுவாங்க ஆஃபன் அப்படின்னா, நீ தயவு செஞ்சு இதில் தலையிடாத, ஒதுங்கி போயிடு, நீ ஒதுங்கி போகலை அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இதே லாரியை விட்டு ஏற்றி உன்னை கொன்னுட்டு ஆக்சிடென்ட்டுன்னு க்ளோஸ் பண்ண எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்னு அவங்க சொன்ன மாதிரியே தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க, வேற மாதிரி ஏதாவது ஒரு டெத் நடந்திருந்தா கூட சரி ஏதோ ஒன்று ஆக்சிடென்ட் நான் விட்டுருப்பேன், அது எப்படிங்க ஒரு ஒருத்தவங்க த்ரெட்டன் பண்ண மாதிரி எப்படிங்க ஒரு விஷயம் நடக்கும்?
ஆனா அதே மாதிரி நடக்குது. சொன்ன மாதிரி.
ஸோ கண்டிப்பாக அவங்க தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் அவங்க வைக்கும் போது அப்போ அதுலேருந்து நமக்கு நிறைய கொஷின்ஸ் வரும் இல்லையா, போலீஸ்க்கும் நிறைய சஸ்பெக்ட் வரும் இல்லையா. வரும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, திரும்ப ஃபீல்டுக்கு போகிறாங்க. போகும்போது சிசிடிவி பெரிய எவிடன்ஸ் இதில். ஓகே, ஃபீல்டுக்கு போகிறாங்க. போகும் ஆ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்சிடென்ட் நடக்குது, என்ன ஆகுதுன்னா, அந்த டிப்பர் லாரியோட டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து இந்த இடத்துல சரண்டர் ஆகுறார். அதாவது முருகானந்தம் ஐம்பத்தி ஆறு வயசு அப்படிங்கிறவர் இந்த இடத்துல வந்து சரண்டர் ஆகுறார். என்னன்னா, நான் தாங்க லாரியை ஓட்டிட்டு வந்தேன், நான் ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து சரண்டர் ஆகுறாரு. ஓகே, என்ன ஆகும், ஆஸ் யூஷுவல் ஆக்சிடென்ட் பண்ணவனே வந்து சரண்டர் ஆகிட்டா அப்போ கேஸ் கேஸை க்ளோஸ் பண்ணுறோம், ஆக்சிடென்ட் படி இன்சூரன்ஸ் எதாவது இருந்தால் முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். பட் இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க ஒய்ஃப் எழுப்பின சந்தேகத்தின் பேரில் இவங்க வந்து ஃபீல்டுக்கு போகிறாங்க. போலீஸ் அஃபிஷியல்ஸ் எல்லாமே எங்கே அந்த ஆக்சிடென்ட் நடந்ததாக சொல்லப்பட்டதோ அந்த இடத்துக்கு போகும்போது அங்கே தான் நமக்கு ஷாக்கிங்கான விஷயம் தெரிய வருது. என்ன அப்படின்னா, இந்த முருகானந்தம்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அவர் வந்து அந்த டிப்பர் லாரியை ஓட்டி வந்த நபர் கிடையவே கிடையாது. அவர் வந்து இந்த டிப்பர் லாரியோட உரிமையாளர், அதாவது ராசு ராமையாவோட ராசுவோட ஃப்ரெண்ட் இவர். ஸோ இவங்க எல்லாம் கூட்டி சதி செய்யும் போது இந்த மாதிரி உன் டிப்பர் லாரி எனக்கு வேணும் இவரை கொலை பண்ணுறதுக்கு அப்படின்னு போய் கேட்கும்போது அவர் அவர் லாரியை கொடுக்குறாரு. கொடுக்கும்போது அந்த இடத்துல என்ன பண்றாரு அப்படின்னா, ராமநாதபுரத்துல இருந்து காசிநாதன் அப்படிங்கிற ஒருத்தரை ஹையர் பண்றாங்க இந்த டிப்பர் லாரி ஓட்டுறதுக்காக.
ஓ!
வேற ஒரு ஆள் ஹையர் பண்ற
ஹையர் பண்ணுறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன படுது, ஓகே இந்த நாலு பேர் மேலே தான் வந்துட்டு எஃப்ஐஆர் போடப்படுது. அதாவது இந்த இவர் வந்து சரண்டர் ஆனார் இல்லையா முருகானந்தம், ஃபர்ஸ்ட் வந்து சரண்டர் ஆகும்போது அவரும் கொஞ்சம் சொல்லும் போது உளர ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ ராசு, ராமையா, முருகானந்தம், காசிநாதன் இவங்க நாலு பேர் பேரில் தான் ஃபர்ஸ்ட் இப்போ நான் சொன்ன ரெண்டு செக்ஷன் கீழ் எஃப்ஐஆர் போடப்படுது. பட் இது அப்படியே என்ன ட்விஸ்ட் ஆகுது இந்த இடத்துல அப்படின்னா, இன்னொரு பேரும் இதில் எஃப்ஐஆரில் சேர்க்கப்படுது. அது எப்போ நடக்குதுன்னா, இவங்க ஃபீல்டுக்கு போகிறாங்க இல்லையா, போகும்போது போலீஸ்க்கே ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த டிப்பர் லாரியை ஓட்டிட்டு வந்தது முருகானந்தமும் கிடையாது, காசிநாதனும் கிடையாது, தினேஷ்குமார் அப்படிங்கிற ஒரு பர்சன். அந்த தினேஷ்குமார் யார், இருபத்தஞ்சு வயசு அவர். அவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ராசு அப்படிங்கிறவரோட பையன் அவர். அவர் தான் வந்து இந்த டிப்பர் லாரியை ஓட்டிட்டு வந்தவர். அவரை இப்போ இடிச்சிடறாரு இல்லையா, இடிச்சோடனே அந்த இடத்துல இருந்து அவரை கூப்பிட்டுட்டு வர போறவர் தான் இந்த முருகானந்தம். ஸோ இந்த நாலு பேர் கூட இது கம்ப்ளீட் ட்விஸ்ட் ஆக்சுவலி. இப்போ அவங்க ஒய்ஃப் மட்டும் இந்த விஷயத்தை இனிஷியேட் பண்ணலன்னா இது இவ்வளோ தூரம் ஆயிருக்காது. போலீஸ் ஒரு ஸ்டெப் எடுத்து ஃபீல்டுக்கு போகல, சிசிடிவியை பார்க்கல அப்படின்னா இந்த விஷயம் நடந்திருக்காது. ஸோ போலீஸ் ஃபர்ஸ்ட் என்ன படிச்சிருப்பாங்க, ஆக்சிடென்ட்னு முருகானந்தம் வந்து சரண்டர் ஆனோடனே முடிச்சிருப்பாங்க இந்த கேஸை. இல்லை அப்படின்னா முருகானந்தம் உளறினதுக்கு அப்புறம் முருகானந்தம், காசிநாதன், ராசு, ராமையா போட்டு முடிச்சிருப்பாங்க. இல்லை ஃபீல்டுக்கு போய் அதுக்கப்புறம் அங்கே இருக்க எல்லாத்தையும் பார்க்கும்போது தான் தெரியுது, இடிச்சிட்டு வண்டி விட்டு இறங்கும் போது கூப்பிட வந்தவர் தான் இந்த மினி டிப்பர் லாரியோட உரிமையாளர் முருகானந்தம். ஸோ தினேஷ்குமாரையும் இப்போ உள்ள இன்க்ளூட் பண்ணி மொத்தம் ஐந்து பேரின் பேரில் இப்போ வந்துட்டு எஃப்ஐஆர் போட்டு அவங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் அவங்களுக்கு போயிருக்கு. பத்து நாள் அவங்களை வந்து ஜுடிஷியல் கஸ்டடி எடுத்திருக்காங்க இந்த இடத்துல.
ஏன் அவர் கொல்லணும்னு நினைச்சாங்க திடீர்னு இப்போ?
இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு எல்லாமே பதில் நமக்கு கண்டிப்பாக அடுத்தடுத்து கிடைக்க போகுது. ஏன்னா இந்த ஜுடிஷியல் கஸ்டடி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மூணாம் தேதி வரைக்கும் அவங்கள எடுத்திருக்காங்க ஜுடிஷியல் கஸ்டடியில். எடுக்கும் போது இப்போ இது எப்படி ஃப்ளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைது பண்ண அந்த ராசு ராமையா மைன் உரிமையாளர்கள், அவரோட ஃப்ரெண்டு, அதாவது டிப்பர் லாரி கொடுத்து, ஏன் நான் கிரிமினல் கான்ஸ்பிரசி கூட்டு சதின்னு ஏன் சொல்றேன்னா இந்த விதத்துல தான் சொல்றேன்.
அந்த மைன் உரிமையாளர்களையும் கைது பண்ணிட்டாங்க. ஓகே.
இவங்க ரெண்டு பேர் இவங்க ரெண்டு பேருக்கு அவர் வந்து தொல்லை கொடுத்துட்டு இருந்திருக்காரு. இவங்க மிரட்டினாங்க, murder, clear cut murder. Muruganandam, Kasinathan, Dineshkumar இவங்க மூணு பேரையும் எல்லாரையும் சேர்த்து கிரிமினல் கான்ஸ்பிரசி செக்ஷன்ல உள்ள கொண்டு வந்திருக்காங்க. கூட்டு சதி எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு சதி செயல் செய்து ஒருவரை கொலை செய்ததற்கான விஷயம் இது. ஸோ அதனால தான் ரெண்டு நாளாச்சு, நாலு அஞ்சாயிருக்கு. இப்போ இப்போ இந்த விஷயம் எல்லாமே தாண்டி இப்போ நீங்கள் கேட்டிங்களா இவ்வளோ நாளாக இது போயிட்டு இருக்கு, இப்போ மட்டும் ஏன் இது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கண்டிப்பாக இவர் வந்து எந்த இடத்துலையும் வந்துட்டு அவர் அவர் சொன்ன வீடியோஸ்ல நம்ம பார்க்கலாம், நான் வந்து நீதியை நம்பி நீதித்துறையை நம்பி சட்ட ரீதியாக போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கேன்னு அவர் சொல்லியிருப்பாரு. எங்கேயுமே அவர் என்ன சொல்லி சொல்லியிருக்க மாட்டார் அப்படின்னா, இல்லைங்க எனக்கு யாரா எல்லார் மேலேயும் இருந்த நம்பிக்கை போச்சுன்னு அவர் சொல்லிட்டு அவர் சூசைட் பண்ணிக்கல அந்த இடத்துல.
ம்.
அவரோட போராட்டத்தை அவர் பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு. ஸோ யூஸ்வல் ஃபார்மேட் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ எங்கேயோ ஒரு ஒரு அநீதி நடக்குது, ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னா நம்ம கன்சர்ன் அத்தாரிட்டி அத்தாரிட்டி கிட்ட நம்ம வந்து ஒரு பெட்டிஷன் கொடுப்போம். அது ஒர்க் ஆகலன்ற பட்சத்தில் கொஞ்சம் டைம் கொடுப்போம். அப்புறம் ஹையர் அஃபிஷியல், அதுக்கப்புறம் இருக்க ஹையர் அஃபிஷியல், இந்த மாதிரி எல்லாருக்கும் கொடுத்து முடிச்ச அப்புறம் எதுவுமே எனக்கு ஒர்க் ஆகலைங்க, யாருமே எந்த வேலையும் பண்ணலன்னும் போது நம்ம கோர்ட்டுக்கு போயிட்டு அது ரிட்டாவோ டைரக்ஷனாவோ நம்ம ஃபைல் பண்ணுவோம். அதாவது கோர்ட் அவங்கள வேலை செய்ய வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் தான் இவர் எடுத்து இப்போ போயிட்டு இருந்த ஒரு பக்கம் விஷயம். அடுத்தது இப்போ நம்ம எல்லாருமே கேட்கலாம், சரிங்க ஓகே இந்த விஷயம் போயிட்டு இருந்து இவங்க மிரட்டினாங்க அப்படின்னா அப்போ இவர் ஃபர்ஸ்ட் யார்கிட்ட பெட்டிஷன் கொடுத்துருப்பாரு? அரசு அலுவலர்கள் யார் யாரா இருக்காங்களோ அவங்க கிட்ட, வட்டாட்சியர், ஆட்சியர், கோட்டாட்சியர், இந்த மாதிரி எல்லார்கிட்டையும் கொடுத்துருப்பார். இப்போ கண்டிப்பாக அவங்க எல்லாருமே இந்த இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ்க்குள்ளே கொண்டு வரப்படுவாங்க.
ஒருவேளை இது எதனா கட்சி ரீதியான பிரச்சனையா? ஏன்னா இவர் வந்து ஏடிஎம்கேல இருந்திருக்காரு jabagar ali அப்படின்றவர். ஒருவேளை ஆப்போசிட்ல எதனா கட்சி ரீதியான அரசியல் பிரச்சனையில இது மாதிரி நடந்துருச்சா அப்படின்ற ஒரு சந்தேகமும் எழுப்புறாங்க.
ஆக்சுவலி இது அப்படியாவும் பார்க்கப்படுது. ஏன்னா இது எப்படி ரெண்டு விதமாக பார்க்கப்படுது. என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, இங்கே எப்பவுமே நமக்கு தெரியும், எந்த ஒரு ஸ்டேட்டில் எப்படி இருந்தாலும் polit I mean present party versus opponent party அப்படி தான் பார்க்கப்படும். ஏதோ ஒரு விஷயம் போராட்டங்களாக இருந்தாலும் பிரசன்ட் பார்ட்டியை தாண்டி ஆப்போசிட் பார்ட்டி ஏதாவது கேள்விகள் எழுப்புனா, மக்களுக்கே தேவையான ஒரு காஸாக இருந்தாலும் ஆப்போசிட் பார்ட்டி கொஸ்டின் பண்ணுறாங்க, ஏன் பண்ணணும் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டில் ஒரு ஒரு வார், தக் ஆஃப் வார் மாதிரி போய்கிட்டே தான் இருக்கும். இதுலேயும் அது அப்படி தான் பார்க்கப்படுது. ஒரு வேளை இவர் வந்துட்டு ஆப்போனன்ட் பார்ட்டியாக இருக்கிறதுனால ஏதாவது ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் ஆகி இப்படி பண்ணிட்டாங்களா ஒன்று, இல்லை இவர் பிரசன்ட் பார்ட்டியாக இருந்திருந்தா இவருடைய குரல் வந்து கேட்கப்பட்டிருக்குமா, இல்லை இவர் பிரசன்ட் பார்ட்டியாக இருந்தால் குரலே கொடுத்துருக்க மாட்டாரா, இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ்க்கு வந்து இதில் வந்து நமக்கு எழுப்பப்படுது. ஒரு பக்கம் ஒன்று இருந்தாலும் இன்னொன்று இதில் எவிடன்ஸ் வந்து ரொம்ப கிளியராக ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு பக்கம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். என்ன எல்லாம் என்ன என்ன யோசிப்போம் அப்படின்னா, மணி இன்ஃப்ளூயன்ஸ் ஆனால் அழிச்சிருவாங்களா, பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸாக இருந்தால் அழிச்சிருவாங்களா. சரி, ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கே நல்லாவே தெரியும் என்ன மணி எந்த பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸாக இருந்தாலும் எவிடன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கும் பட்சத்தில் பல அரசியல்வாதிகள் உள்ளே போய் உட்காந்துட்டு தான் வெளில வராங்க, தப்பாக இருக்கும் பட்சத்தில், ப்ரூவ் பண்ண பட்சத்தில். அந்த மாதிரி இந்த விஷயத்தில் இப்போ இவங்க நான் சொன்னேன் இல்லையா, இவங்க எல்லாம் இந்த இந்த அஞ்சு பேர் ப்ளஸ் அந்த அஃபிஷியல்ஸ் எல்லாருமே அவங்க இப்போ கேட்பாங்க இல்லையா போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல, எங்க உங்ககிட்ட வந்து ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காரு, நீங்கள் எங்க ஆக்ஷன் எடுக்கல, இதே தான் கோர்ட்லேயும் கேட்க போகிறாங்க, இதே தான் ஸ்டேஷன்லேயும் கேட்க போகிறாங்க இந்த இன்வெஸ்டிகேஷன். அப்போ அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? அவங்க சொல்லும் பதில் வந்து முன்னுக்கு பிறனாகவோ இல்லை ஏற்கக்கூடியதாக இல்லைன்ற பட்சத்தில் கண்டிப்பாக அவங்களும் உள்ள இன்க்ளூட் பண்ணப்படுவாங்க. இதையும் தாண்டி இந்த எக்ஸ்பான்ஷன் வந்து ஒருவேளை இப்போ ஆர்ஆர் குரூப்ஸ் நம்ம சொல்கிறோம், இப்போ யாருமே வந்து இவ்வளோ தைரியமாக இறங்குறாங்கன்னா அவங்க பின்னாடி ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் ஃபேக்டர் இருக்கணும், இல்லை யாரை நம்பியாவது அவங்க இறங்கியிருக்கணும். இன்வெஸ்டிகேஷனில் அது அதுவும் தெரிஞ்சது, இல்லை ஏதாவது பொலிட்டிக்கல் பார்ட்டி இன்வால்வ்டுன்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக எல்லாருமே இந்த கேஸ்க்குள்ளே கொண்டு வரப்படுவாங்க.
சட்டவிரோதமாக அந்த குவாரி வந்து நடந்துட்டு இருந்தது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இவ்வளோ நாளாக சட்டவிரோதமாக நடக்குது, ஏன் வந்து அதை கண்காணிக்காமே அதிகாரிகள் வச்சுருந்தாங்க? இது எல்லாமே வந்து பணம் தான் காரணமா?
இது எல்லாமே அதான் இப்போ ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது. இது வந்து என்னன்னா, அவர் இன்னைக்கு இல்லை நேற்று இல்லை, வருடங்களாக அவர் வந்து போராடிட்டு தான் இருக்கார் அந்த விஷயத்துக்கு. ஏன்னா அவர் ஒரு லாஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்தா தெரிஞ்சிருக்கணும் தெரிஞ்சிருக்கும் நம்ம எல்லாருக்குமே. அவர் வந்து நிறைய விஷயத்தை அவங்க சுரண்டி எடுத்துட்டாங்க. இன்னும் இருக்க கொஞ்சம் அந்த விஷயத்தையும் சுரண்டுறதுக்குள்ளே நீங்கள் வந்துருங்க அப்படிங்கிறது தான் அவர் அந்த இடத்துல பேசியிருப்பாரு. இது எப்படின்னா சொன்ன மாதிரி எதுவாக வேணா இருக்கலாம், பணம் இருக்கலாம், பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கலாம், இல்லை அலட்சியம் இருக்கலாம். என்ன நடந்துற போகுது, இதனால யாருக்கு என்ன நடந்துற போகுது, என் ஃபேமிலிக்கு எதாவது நடக்குதா இல்லை. சி ஒருத்தர் ஒருத்தர் கலெக்டிவாக சேர்ந்ததா சொசைட்டின்னு யாருக்குமே இங்கே புரிய மாட்டேங்குது. எனக்கு எதுவும் நடக்கல, என் ஃபேமிலிக்கு எதுவும் நடக்கல, அது பாட்டுக்கு போயிட்டு தானே இருக்குது. யாரோ ஒருத்தர் எங்கேயோ குரல் கொடுத்துட்டு இருக்காரு, அவர் பாட்டுக்கு படிப்படியாக ஏறி பெட்டிஷன் கொடுத்துட்டு இருக்காரு, அவர் போகிறத போட்டோம், நம்ம வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருப்போம், அவ்வளோதான் இந்த விஷயம். ஒருவேளை கோர்ட்டில் இப்போ நடந்துட்டு இருக்கு இந்த விஷயம், அவங்கள கேள்வி கேட்டு ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணாத பட்சத்தில் கோர்ட்டு கண்டிப்பாக அந்த கன்சர்ன் அஃபிஷியல்ஸ் மேலே ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க பாருங்க. அப்போ இதற்கான தீர்வு நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஓகே. ஒரு சமூகத்துக்கு ஆதரவாக நம்ம போராட போனால் வந்து லாரி விட்டு அடித்து கொல்றாங்கன்னா, மற்ற மக்கள் எப்படி போராட போவாங்க? இது எப்படி நீதிமன்றம்
இதனால தான் யோசிக்கிறது. நான் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்க ஒரு பர்சனுக்கே அது நிலைமைனா, அப்போ காமன் பீப்புள் போகாததுக்கு ஒரு பெரிய ரீசன், ஒரு பெரிய ட்ராபேக்காக இதுதான் பார்க்கப்படும்.
இது எல்லாத்துக்குமே வந்து நீதிமன்றம் கொடுக்க போகிற தீர்ப்பு தான் வந்து மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்க.
கண்டிப்பா. ஏன்னா இப்போ நமக்கு நிறைய விஷயங்கள் என்ன சொல்லுவோம்னா, அப்பா இதுக்கு இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் கிடைச்சிருச்சுப்பா, அப்போ வந்து என்னன்னா நீதி நிலைநாட்டப்பட்டுருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இடத்துல பேசப்படுது. அதே விஷயத்தை நம்ம இதுலயும் எதிர்பார்க்கணும்.
வெயிட் பண்ணி பார்க்கலாம் மேடம். ரொம்ப நன்றி.
நன்றி.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்ல இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.